நாகை மாவட்டம் சாமந்தான்பேட்டையில் உள்ள அன்னை சத்யா குழந்தைகள் காப்பகத்தில் தமிழக சமூக நலத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது அங்கு வந்த அமைச்சர் கீதா ஜீவனுக்கு பள்ளி சிறுமிகள் உருவாக்கிய கைவினைப் பொருட்கள் பரிசாக வழங்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து அங்கு பயின்று வந்த மாணவியர்களை சந்தித்து அமைச்சர் கீதா ஜீவன் காலையில் தங்களுக்கு என்ன உணவுகள் வழங்கப்பட்டது என கேட்டறிந்தார். அப்போது கூறிய மாணவிகள் பூரி, கிழங்கு, கேசரி என அடுக்கினர். அதனைத் தொடர்ந்து தமிழ் எழுத்துக்களையும் ஆங்கில எழுத்துக்களையும் ஸ்லேட்டில் எழுதி காட்டுங்கள் என அமைச்சர் கேட்டார். அதில் ஒரு மாணவி ஸ்லேட்டில் அழகாக ஆனா ஆவண்ணா தமிழ் எழுத்துக்களையும் ஏபிசிடி என ஆங்கில எழுத்துக்களையும் அற்புதமாக எழுதி காட்டினார். அதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகளுக்கு சமைக்கப்படும் உணவுகளை அமைச்சர் கீதா ஜீவன் சிறிது நேரம் சாப்பிட்டு அதன் தரமும் சுவையும் பிரமாதமாக இருப்பதாக கூறினார். மேலும் நாள்தோறும் இதே சுவையுடன் மாணவ மாணவிகளுக்கு உணவுகள் வழங்கப்படுகிறதா எனவும் அமைச்சர் கேட்டறிந்தார். பின்னர் பெற்றோர்களை இழந்த பிள்ளைகள் பயிலும் அன்னை சத்யா காப்பகத்தில் மாணாக்கர்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்படும் கல்வியும் உணவும் சிறப்பாக உள்ளதாக அவர் பாராட்டினார். பின்னர் அன்னை சத்யா முதியோர் இல்லத்தில் உள்ள முதியோர்களை சந்தித்து அவர்களின் நலன் குறித்தும் கேட்டறிந்தார். அவர்களிடம் சிறிது நேரம் அமைச்சர் கீதா ஜீவன் பேசிய போது மூதாட்டி ஒருவர் அந்த இடத்தை அமைச்சர் முன்னிலையில் கலகலப்பாக்கி கலந்துரையாடினார். இந்நிகழ்வில் மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ், tamilnadu மீன் வளர்ச்சி கழக தலைவர் கௌதமன், தாட்கோ தலைவர் மதிவாணன், நாகை நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜ், நாகை சட்டமன்ற உறுப்பினர் முகமது ஷானவாஸ், குழந்தைகள் வளர்ச்சி திட்ட இயக்குநர் ஜானிடாம் வர்கீஸ், நாகை நகர்மன்ற உறுப்பினர் மாரிமுத்து உள்ளிட்ட அரசு துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
உள்ள போலாமாம்மா?
ஆமாம்.
பிள்ளைங்க எங்க?
மொத்தம் ஐம்பத்தாறு பிள்ளைங்க. இப்போ எவ்வளோ பிள்ளைங்க? ஐம்பத்தி ஒரு பிள்ளைங்க. மற்றெல்லாம் ஸ்கூல் போய்
அதே ஸ்பூன் எடுத்துக்கோமா, நீங்க சாப்பிட்டு வாங்க.
மாப்பிள்ளைக்கு லைட்டிங் பிரச்சனை இருக்குன்ற இருட்டு விளையாடு.
பதினஞ்சு.
இல்லை, ரொம்ப நல்லா இருக்கு. அம்மா ருசியாக வச்சுருக்கீங்கப்பா.
இனிமேல் சாப்பிட்டு வச்சா.
எப்படி என்ன இந்த கையில் பாருங்க.
ஆ, தக்காளி தமிழ் எழுதுங்க, ஆனா
அழிக்காம கீழே எழுதுமா, அழிக்காம கீழே கீழே எழுது.
சரிம்மா, ஓகே, நல்ல பிள்ளைங்க. சரி.
எல்லாம் கையை தட்டுங்க.
உட்காருங்கம்மா, உட்காருங்க, உட்காருங்க ஐயா, உட்காருங்க.
அம்மா அப்படியே அப்படியே உங்களை அப்படியே பார்த்து அம்மா, இந்த பக்கம்
சரி, வணக்கம், வணக்கம்,
செக்ரட்டரி மேடம். அம்மா மேல
வணக்கம் அம்மா, உட்காருங்களேன், உட்காருங்க.
எங்க பிரேயர் எங்கப்பா? சாமி
அம்மா உட்காருங்க. நீங்க உட்காருங்க. சரி சரி, வணக்கம்.
வாழ்க வளமுடன்.
கொடுத்துடலாம்.
வாழ்க வளமுடன்.
அம்மா இங்க நில்லு.
வாங்க.
வாங்க போடுங்க.
வாழ்க வளமுடன்.
கூட பண்றீங்களா?
பல்லாங்குழி விளையாடணும்.
பல்லாங்குழி விளையாடுறீங்களா?
உங்க எல்லோருடைய அரவணைப்பிலும் நாங்கள் அகமகிழ்ந்து மகிழ்ச்சியோடு இந்த இல்லத்துல வாழ்ந்து வருகிறோம்.
ஆ, சரிம்மா,
என்றென்றும் உங்களுடைய உதவி எங்களுக்கு எல்லாருக்கும் தேவை.
சரி சரி.